அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் பல்லவன் இல்லம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நலமீட்பு சங்கத்தினர் பல்லவன் இல்லம் அருகில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அச்சங்கத்தின் தலைவர் கதிரேசன் தலைமை தாங்கினார். இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்துள்ள போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர்.
நாங்கள் எங்களுக்கு இந்த கூட்டத்தில் நடக்கும் பொழுது அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அரசு அதிகாரிகள் வந்து தெரிவிக்கும் வரை நாங்கள் அரை நிர்வாணம் போராட்டம் நடத்த மாட்டோம் என்பதை கொடுத்துள்ளோம். அதனை ஏற்று தற்போது அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு ஒரு நல்ல செய்திக்காண்டி காத்திருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் பிற்பகலுக்கு மேல் அரை நிர்வாண போராட்டமாக தொடரும் என்றும் போக்குவரத்து ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.